குருவே சரணம். ஏகே கண்ணன் ஐயாவே போற்றி. நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு கடன், ஒரு திருமண தடை, அதுக்கப்புறம் பொருளாதார வசதி, ஒரு கஷ்டம் எதுனாலும் நமக்கு வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம கோவிலுக்கு போவோம். ரெண்டாவது நம்ம தேடி போகிற ஒரே விஷயம் வந்து ஜாதகம் பார்க்குறது தான். அந்த ஜாதகம் எப்படி உருவானதுன்னு நேற்று நான் ஜாதகம் பார்த்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்ன விளக்கம்தான் உங்கள்கிட்ட அதை பகிர்ந்துக்கிறேன். அதாவது பூமியில் மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படும் போது, துன்பப்படும் போது, ஒருத்தவங்க மேல்நிலையில் இருக்காங்க, ஒருத்தவங்க கீழ்நிலையில் இருக்காங்க, ஒருத்தவங்க கை கால் சுகத்தோடு இருக்காங்க, ஒரு நபர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, ஒருத்தவங்க நல்ல வசதியோடு இருக்காங்க, ஒருத்தவங்க ரொம்ப ஏழ்மையாக இருக்க டயத்தில் மக்கள் குழம்பி மன உளைச்சலுக்கு ஆளாகி, இறைவா இது என்ன கஷ்டம்ப்பா எங்களுக்கு, ஒவ்வொருத்தவங்க நல்லா இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்ட்டு கேட்கும் போது பார்வதி தேவி அம்மன் வந்து தன்னோட கருணையால் சிவபெருமான்கிட்ட அந்த கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்வியை கேட்கும் போது சிவபெருமான் ஜோதியாக காட்சியளித்து விளக்கம் கொடுக்குறாரு. விளக்கம்னா ஒவ்வொரு மனிதனோட கர்ம வினைப்படி அவங்கவுங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கும், துன்பங்கள் இருக்கும், பொருளாதார மேம்பாடுகள் இருக்கும். இந்த நாளில் இந்தந்த தேதியில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்காக சொல்லும் போது அதை தேவர்களும் முனிவர்களும் அந்த சிவபெருமானோட வாக்கை எழுதி குறித்து வச்சதுனால வாக்கிய பஞ்சாங்கம் உருவானது. அதே மாதிரி பார்வதி தேவி அம்மன் வந்து சிவபெருமான் ஜோதியாக இருக்கும் போது இடப்பக்கம் இருந்து அந்த விளக்கத்தை கேட்டதுனால இடம் ப்ளஸ் வந்து ஜோதி, ஜோதிடம் அப்படின்னு உருவாச்சு. இதுதான் இதோட விளக்கம். நம்ம ஒவ்வொரு இடத்துல போய் ஜாதகம் பார்க்குறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் கரெக்டான முறையானவங்ககிட்ட நம்ம போய் பார்த்தோம்னா நமக்கு கிடைக்க வேண்டிய தீர்வு கரெக்டாக கிடைக்கும். குருவே சரணம். இறைவனாலே அருளப்பட்டது தான் நம்மளோட ஜாதகமே. குருவே சரணம்.